வணக்கம். நம்மளுடைய பேட்ச் ஸ்டூடெண்ட் இந்த ஒரு கொஸ்டின் டவுட் கேட்டிருக்காங்க. ஸோ இது கன்ஃபியூஸ் ஆகுது சார், இதை எப்படி நாங்கள் சால்வ் பண்ணுறது கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க சார் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இது கொஸ்டின் நல்லா தெளிவாக நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. கொடுத்துருக்க வார்த்தையை நல்லா கவனிக்கணும். இப்போ ஒரு நாணயம் மூன்று முறை சுண்டப்படுகிறது. சரியாக இரண்டு தலைகள் அல்லது குறைந்தபட்சம் ஒரு பூ அல்லது அடுத்தடுத்து இரண்டு தலைகள் கிடைப்பதற்கான நிகழ்தகவு காண்க அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கொஸ்டினில் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு நாணயம் சொல்லியிருப்பாங்க, ஆனால் மூன்று முறை சுண்டப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது மூன்று நாணயம் சுண்டப்படுகிறது அப்படின்னு சொன்னாலும் சரி, அல்லது ஒரு நாணயம் மூன்று முறை சுண்டப்படுகிறதுன்னு சொன்னாலும் சரி, இதோட மொத்த பாசிபிலிட்டி மொத்த பாசிபிலிட்டி எட்டு. ஓகேங்களா? ஸோ இதை நம்ம எப் எட்டு அப்படிங்கிறதையும் ஷார்ட்கட் மூலியமாக தெரிஞ்சுக்கலாம். என்ன அப்படின்னா ஒரு நாணயம், ஒரு நாணயத்துக்கு மொத்தம் எத்தனை பக்கம்? ரெண்டு பக்கம், ஹெட்டு டெய்ல் அப்படின்னு இருக்கும். அது மூன்று முறை அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா அதை கியூப் நீங்கள் பவரில் நோட் பண்ணுங்கள். அப்போ ரெண்டு கியூபோட வேல்யூ என்ன? எட்டு. இதுதான் மொத்த பாசிபிலிட்டி. இந்த மாதிரி கூட நம்ம அதோட பக்கங்களை வச்சு எத்தனை நாணயம் யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பவரில் நோட் பண்ணி அழகாக அதோட மொத்த பாசிபிலிட்டி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? ஸோ இது கிளியரா? ஓகே. இப்போ கொடுத்துருக்கலாம் நல்லா கவனிங்க. பாசிபிலிட்டி அந்த எட்டு பாசிபிலிட்டி இருக்கும் தான். இப்போ நமக்கு தேவையானதை நம்ம கரெக்டாக எடுக்கணும். இந்த அல்லது அப்படின்னு கொடுத்தாங்கனாவே நம்ம ஆட் பண்ணணும்னு அர்த்தம். மொத்தம் மூணு கண்டிஷன் கொடுத்துருக்காங்க. மொதல் கண்டிஷன் என்ன? சரியாக இரண்டு தலைகள், இது மொதல் கண்டிஷன். ரெண்டாவது கண்டிஷன் என்ன? குறைந்தபட்சம் ஒரு பூ. இந்த வார்த்தையை நீங்கள் கவனிக்கணும். அதாவது குறைந்தபட்சம் அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன பண்ணணும், அதிகபட்சம் அப்படின்னு கொடுத்தாங்கன்னா என்ன பண்ணணும், இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக நீங்கள் புரிஞ்சுக்கணும். நான் இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அடுத்தது மூணாவது என்னன்னா அடுத்தடுத்து இரண்டு தலைகள். இந்த மாதிரி மூணு கண்டிஷன் கொடுத்துருந்து அது மொத்த பாசிபிலிட்டி என்ன, அது அதற்குரிய பாசிபிலிட்டி என்ன அப்படின்னு கேட்டு கேட்டிருக்காங்க. ஓகேவா? இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் எடுத்துக்கலாம். சரியாக இரண்டு தலைகள் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா இப்போ அதில் வந்து சரியாக ரெண்டு தலைகள் இருக்கணும். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், மொத்தம் மூணு காயின் இருக்குன்னா மொதல் காயின்லையும் ஹெட்டு, ரெண்டாவது காயின்லையும் ஹெட்டு, அடுத்த காயினில் டெய்ல் இருக்கலாம். ஏன்னா சரியாக ரெண்டு மட்டும்தான் இருக்கணும். ஓகேவா? அதே போல் மொதல் காயினில் ஹெட்டு, ரெண்டாவது டைம் காயினில் டெய்லு, மூணாவது காயினில் ஹெட்டு. இது பார்த்தீங்க அப்படின்னா சரியாக ரெண்டு மட்டும்தான் இருக்குது. ஓகேவா? அடுத்தது மூணாவது பாருங்க, மொதல் காயினில் டெய்லு, மற்ற ரெண்டு காயினில் வந்து ஹெட்டு. இந்த பாசிபிலிட்டி மட்டும்தான் இருக்கும். இது மொதல் கண்டிஷனுக்கு. ஓகே, புரிஞ்சா? இப்போ அடுத்தது நம்ம என்ன பண்ண போறோம்னா குறைந்தபட்சம் ஒரு பூ. இப்போ இந்த குறைந்தபட்சம் ஒரு பூ அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா குறைஞ்சது ஒன்று இருக்கணும், ஒன்றுக்கு மேலே கூட இருக்கலாம். இப்போ ரெண்டு டெய்ல் கூட இருக்கலாம், அல்லது மூணு டெய்ல் கூட இருக்கலாம். ஏன்னா அவங்க கேட்டிருக்கிறது என்ன அப்படின்னா குறைந்தபட்சம் ஒன்று இருக்கணும், அதுக்கு மேலே இருந்தாலும் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த மாதிரி கான்செப்டில் தான். அதே இது அதிகபட்சம் ரெண்டு இருக்கணும் மூணு இருக்கணும்னு சொன்னாங்கன்னா, அதிகபட்சம் ரெண்டு இருக்கணும்னு சொன்னாங்கன்னா மேக்ஸிமம் ரெண்டு மட்டும் தான் இருக்கணும். ஆனால் அது கீழே ஒன்றும் இருக்கலாம், ஜீரோவும் கூட இருக்கலாம். இந்த மாதிரி கண்டிஷனை நீங்கள் கரெக்டாக இந்த வார்த்தையை புரிஞ்சுட்டீங்க அப்படின்னாவே அழகாக நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். நான் நம்ம பேட்சுக்கு அடுத்தடுத்து நம்ம நிகழ்ந்த டாபிக்லாம் பார்க்கும்போது ரொம்பவே கிளியராக நான் சொல்லியிருப்பேன். ஒன் பை ஒன்னாக நீங்கள் அதில் தெரிஞ்சுக்குவீங்க. இப்போ இந்த ஸ்டூடெண்ட் இந்த டவுட் கேட்டிருந்தனால நான் அதை மறுபடியும் மென்ஷன் பண்ணுறேன். ஓகே, இப்போ ரெண்டாவதுக்கு என்ன சொல்லியிருக்காங்க? குறைந்தது ஒரு பூ அப்படின்னு மென்ஷன் பண்ணுறாங்கல்ல, அப்போ குறைஞ்சது ஒரு பூ இருக்கிறது என்ன வரும்? ஹெட்டு ஹெட்டு டெய்ல், ஒரே ஒரு மூணாவது காயினில் மட்டும் டெய்லு. இப்போ அடுத்தது இது ஹெட்டு, ரெண்டாவது காயினில் டெய்லு, மற்றதெல்லாம் ஹெட்டுன்னு இருக்குது. அப்போ குறைஞ்சபட்சம் ஒன்று வந்திருக்கு. அடுத்தது மொதல் காயினில் டெய்லு, மற்றதெல்லாம் வந்து ஹெட்டு. இது வந்து அவங்க கேட்டிருக்க குறைந்தபட்சம் அந்த ஒன்றுன்னு வந்திருக்கா? இப்போ குறை நான் என்ன சொல்லியிருக்கேன், குறைந்தபட்சம் ஒன்றுன்னு இருக்கலாம் அல்லது ஒன்று மேலே இருக்கலாம்ல. அப்போ இங்கே ரெண்டுங்கிறது கூட இருக்கலாம். அப்போது ஹெட்டு டெய்லு டெய்லு. இப்போ அவங்க என்ன கேட்டது, குறைந்தபட்சம் ஒன்றுங்கிற போது குறைந்தபட்சம் ஒன்றுங்கிறத இதை கூட எடுத்துக்கலாம் அல்லது இதை கூட எடுத்துக்கலாம். எக்ஸ்ட்ரா இருக்கிறது வந்து பிரச்சனை இல்லை. புரிஞ்சுங்களா உங்களுக்கு? ரைட். இப்போ அடுத்தது முதல் காயினில் டெய்லு, ரெண்டாவது காயினில் ஹெட்டு, அடுத்த மூணாவது காயின்லையும் டெய்லு, இந்த மாதிரி இருக்கலாம். அல்லது மொதல் ரெண்டு இதில் டெய்லு, லாஸ்ட்டில் மட்டும் ஹெட்டு, இந்த மாதிரி இருக்கலாம். ஓகேவா? ஸோ அப்போ அவங்க சொல்லியிருக்க அந்த குறைந்தபட்சம் ஒரு டெய்லுங்கிறது ஏதாவது ஒன்றை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ அடுத்தது என்ன, குறைந்தபட்சம் ஒன்றுன்னு சொன்னதில் மூணு டெய்ல் வரக்கூடிய இந்த ஒரு பாசிபிலிட்டியை நம்ம எடுத்துக்கலாம். ஓகேவா? மூணு டெய்ல் வரக்கூடிய இந்த ஒரு பாசிபிலிட்டியை நம்ம எடுத்துக்கலாம். அப்போது அவங்க கேட்டிருக்க ஒரே ஒரு டெய்லை மட்டும் நம்ம கணக்கில் எடுத்துட்டு மீதி உள்ளதை எக்ஸ்ட்ரா இருக்கனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. புரிஞ்சுங்களா? ஸோ இதுதான் ரெண்டாவது கண்டிஷனுக்கு அவங்க கேட்டிருக்கிறது. இப்போ அடுத்தது மூணாவது என்ன, அடுத்தடுத்த இரண்டு தலைகள்னு சொல்லியிருக்காங்கல்ல. அப்போ அடுத்தடுத்த இரண்டு தலைகள் அப்படின்னா ஒன்று ரெண்டுமே முதல், அதாவது தொடர்ந்து ரெண்டு இருந்து மூணாவது டெய்ல் இருக்கலாம். இப்போ நம்ம இடையில டெய்ல் எடுத்துட முடியாது. இப்போ இங்கே ஃபஸ்ட்டு காயினில் டெய்லும் அடுத்த ரெண்டு காயினில் தொடர்ந்து ரெண்டு ஹெட்டுன்னு இருந்துச்சு, ரெண்டு தலைகள்னு இருக்குது அப்படின்னா இதை நம்ம எடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ அவங்க கேட்டிருக்க அந்த மூணு கண்டிஷன் படியும் என்னென்ன பாசிபிலிட்டோ அதை எல்லாமே நம்ம எடுத்துட்டோம். இப்போ நீங்கள் நல்லா கவனிங்க, என்ன கண்டிஷன் வரணும் அப்படின்னா ஒரே இது வந்தது இன்னொரு கண்டிஷனில் ரிப்பீட் ஆகக்கூடாது. ஓகே, இப்போ எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹெட்டு ஹெட்டு டெய்லுங்கிறது நம்ம இங்கே ஃபஸ்ட்டு நோட் பண்ணியிருக்கோமா? ஆனால் அதே இது இங்கே பாருங்க, இங்கேயும் வந்திருக்கு இங்கேயும் வந்திருக்கு. அப்போ நம்ம ஒன்று மட்டும் எடுத்துட்டு மீதி உள்ளதை நம்ம கேன்சல் பண்ணிடலாம், அதை நம்ம ரிப்பீட்டடாக எடுக்க தேவையில்லை. அதே போல் இங்கே ஹெட்டு டெய்லு ஹெட்டுன்னு இருக்கா? இதே போல் வேற எங்கே இருக்கா? ஹெட்டு டெய்லு ஹெட்டு இங்கேயும் இருக்குது, இந்த ஒரு இடத்துல இருக்குது. அப்போ வேற எங்கேயும் இல்லை. அப்போ ரிப்பீட் ஆகிறத நம்ம கேன்சல் பண்ணிடலாம். அதே போல் டெய்லு ஹெட்டு ஹெட்டு, இதில் இங்கேயும் பாருங்கள் டெய்லு ஹெட்டு ஹெட்டுன்னு இருக்குது, இங்கேயும் டெய்லு ஹெட்டு ஹெட்டுன்னு இருக்குது. அப்போ ரெண்டு டைம் ரிப்பீட் ஆகிருக்கு, ஒன்றை மட்டும் நம்ம எடுத்துகிட்டு மீதி உள்ளதை நம்ம கேன்சல் பண்ணிடலாம். இப்போ இருக்கிறது மட்டும்தான் நம்ம ஃபைனல் ஆன்சர். ஃபைனல் ஆன்சர் என்ன வரும்னு பாருங்கள், மொத்த பாசிபிலிட்டி எட்டு. ஓகேவா? அதில் எத்தனை வருதுன்னு பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, ஏழு மட்டும்தான் வருது. அப்போது ஏழு பை எட்டு தான் நமக்கு தேவையான ஆன்சர். ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுக்கலாம்? ஸோ இந்த மாதிரி கொஸ்டின்லாம் நீங்கள் ஆரம்பத்திலே சின்ன சின்ன ஒவ்வொரு தனித்தனியான விஷயத்துக்கு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கும் போது தான் மொத்தமாக கேட்டாங்கன்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிற பார்க்கணும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான கான்செப்ட் தான். அவங்க கேட்டிருக்க கண்டிஷனை நோட் பண்ணுங்கள். அவங்க என்னென்ன கண்டிஷன் கேட்டிருக்காங்களோ அந்த கண்டிஷன் நோட் பண்ணுங்கள். அதில் எது எது ரிப்பீட்டடாக வருதோ ரிப்பீட்டடாக வர்றதை கேன்சல் பண்ணிட்டீங்கன்னாவே உங்களுக்கு கரெக்டான ஆன்சர் உங்களுக்கு கிடச்சிரும். இதை நம்ம தெளிவாக யோசிக்கணும். ஓகே, ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த மொத்தம் எட்டு அப்படிங்கிற நோட் பண்ணிவிட்டு மொதல் கண்டிஷனுக்கு மூணு வருதா, அப்போ மூணு நோட் பண்ணுவாங்க. ப்ளஸ் அடுத்தது ரெண்டாவது கண்டிஷனுக்கு மொத்தம் எத்தனை வருது, மூணு ப்ளஸ் மூணு ஆறு, ஆறு ஒன்று ஏழு வருதா, அப்போது இங்கே ஏழு பை எட்டுன்னு போடுவாங்க. அதே போல் ப்ளஸ் நோட் பண்ணி மூணாவது கண்டிஷனுக்கு ரெண்டு வருதா, அப்போது ரெண்டு பை எட்டுன்னு போடுவாங்க. இப்போ என்னென்ன ரிப்பீட் ஆகுதோ அதெல்லாம் மைனஸ் பண்ணுவாங்க. அது நம்மளுக்கு தேவையில்லாத கன்ஃபியூஷன். இது அப்படின்னா உங்களுக்கு கிளியராக கொஸ்டினும் புரிஞ்சுக்க முடியும், ரிப்பீட் ஆகிறது என்னன்னு பார்த்து அதை கேன்சல் பண்ணவும் முடியும். மீதி உள்ளதை நீங்கள் ஃபைனலாக நோட் பண்ணலாம். ஸோ இதுதான் இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். நல்லா கிளியராக புரியும் நான் நினைக்கிறேன். ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். Thank you.